Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் December 19. வாழ்க்கை துணை நீங்கினாலும் நீங்காத துணையாய் கர்த்தர் உள்ளார். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், அதாவது கணவர். சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார் என்று உன் கர்த்தர் சொல்லுகிறார் என்ற ஏசாயா 54ஆம் அதிகாரம் 5வது வசனம் எத்தனை ஆறுதலாய் இருக்கிறது. தன் இளங்கணவரை ஆண்டவருடைய அழைப்பிற்கு செல்லும்படி இழந்த ஓர் பக்தியுள்ள சகோதரி தன் கணவரை இழந்த அதே மாதத்தில் கீழ்கண்ட செய்தியை வாசித்தார்கள். அந்த செய்தியின் மூலமாய் தேவனுடைய பெரிதான ஆறுதலை அச்சகோதரி கண்டடைந்தார்கள். அதோ அங்கே சில பெண்கள் கூட்டத்தை காண்கிறேன். அவர்கள் ஒரு வருடத்திற்கு முன்பாகவோ அல்லது சில மாதங்களுக்கு முன்பாகவோ அல்லது சில வாரங்களுக்கு முன்பாகவோ அல்லது சில நாட்களுக்கு முன்பாகவோ வல்லமையும் ஞானமும் நிறைந்த ஒரு இளைஞனை தங்கள் துணையாய் பெற்றார்கள். அந்த சம்யுக்த இளைஞன் தங்களின் வாழ்க்கையின் பாரங்களையெல்லாம் தன் மீது ஏற்றுக்கொண்டபடியால் இவள் பொறுப்பின் அழுத்தங்களிலிருந்து முற்றிலும் விடுதலை பெற்று விட்டாள். அந்த இளம் கணவனின் நட்பில் வாழ்ந்த நாட்கள்தான் எத்தனை பிரகாசமும் மகிழ்ச்சியுமாய் அவளுக்கு இருந்தது. ஆனால் அந்தோ காரிருளான அந்த நாள் வந்தபோது தன் நேசத்திற்குரியவரை அவ்விருள் பறித்து சென்று விட்டதே. இப்போது தனிமை, வெறுமை, வறட்சி, சொல்லொண்ணா பாரமும் கவலையும் இன்று அவளை கவ்வி கொண்டது. பாதிப்புக்குள்ளான ஸ்திரீயே, நான் சொல்வதை சற்று கவனி. உன் வலது பக்கத்தில் ஒருவர் நடந்து வருகிறார். அவர் இந்த உலகில் வாழ்ந்த எந்த அன்புள்ள கணவனை காட்டிலும், எந்த ஞானமுள்ள கணவனை காட்டிலும், எந்த பலசாலியான கணவனை காட்டிலும் அதிக அன்புள்ளவர், அதிக ஞானம் உள்ளவர், அதிக பலனானவர். உன்னை நடத்தி சென்று உதவுவதற்கு சர்வ சம்பூர்ணர். அவர் உன் வாழ்க்கையில் உள்ள சகல பாரங்களையும் பொறுப்புகளையும் தாங்கி ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறார். நீ நினைப்பதை காட்டிலும் மேலானவைகளை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். வெறுமையும் துன்பமும் நிறைந்த உன் இருதயத்தின் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் அவர் வந்து அமர்ந்திட காத்து கொண்டு இருக்கிறார். உன்னிடம் வந்து தங்கிட நீ அவருக்கு இடம் கொடுத்து விட்டால் உன் எல்லா தனிமையும் நெஞ்சின் வேதனையும் உன்னை விட்டு நிரந்தரமாய் மாயமாய் மறைந்து விடும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தந்தையே, எங்கள் வாழ்க்கை துணை இழப்பினும் உமது பலத்த புயத்தின் ஆதரவை காணச் செய்தீரே, உமக்கே நன்றி. ஆமேன்.